ஒரு கணவன் மனைவி இடையே சண்டை வருவது நல்லதா இல்லை கெட்டதா? இல்லை ஒரு கணவன் மனைவி இடையே ஒரு கோபம் வருவது நல்லதா கெட்டதா அப்படின்னா, என்னைய பொறுத்த வரைக்கும் நான் சொல்றது சண்டை வரணும், கோபம் வரணும். அப்படின்னாத்த அந்த குடும்பம் மிக சிறப்பாக அவங்களுக்குள்ள ஒரு தவறை உணர்ந்து ஒரு புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு புரிதல் நிறைய அங்கே கிடைக்கும். எப்படின்னு பார்க்கலாமா? இப்ப காலையில எல்லார் வீட்லேயும் அன்றாடம் நடக்கக்கூடிய நிகழ்வு, ஒரு கணவர் வேலைக்கு போறாரு அப்படின்னா காலையில வீட்டுல எவ்வளவு பரபரப்பு இருக்கும். சாப்பாடு ரெடி பண்ணி கொடுக்கணும், ஷூ பாலிஷ் பண்ணி கொடுக்கணும், டை கட்டி விடணும், லஞ்ச் எடுத்து கொடுக்கணும். இது எல்லாத்துக்கும் மேல அவங்க வீட்டுல குழந்தைங்க இருந்து ஸ்கூலுக்கு போனாங்கன்னா இதை விட இன்னும் கொஞ்சம் பெரிய கஷ்டம் மனைவிமார்களுக்கு. குழந்தைங்களுக்கு சாப்பாடு ரெடி பண்ணி கொடுக்கணும், அவங்கள ஒரு ஆட்டோவில் பஸ்லேயே கிளப்பணும், இல்லை ஸ்கூலுக்கு கிளப்பி விடணும். இப்படி ஒவ்வொரு சின்ன சின்ன வேலைகள் நிறைய இருக்கும். அப்ப அந்த காலையில அந்த ஒரு ரெண்டு மணி நேரம் படுற பாடு அங்கே ஒரு பெரிய ஒரு சண்டையே நடக்கும், போர்க்களமே நடக்கும். அப்பேற்பட்ட இடத்துல கணவர் வந்து மனைவிட்டு சண்டை போட்டு கிளம்புறாரு. சாப்பாடு கொடுக்குறியா இல்லையா, இவ்வளவு டைம் ஆச்சு, நான் கிளம்பணும் கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டே தான் இருப்பார் ஒழிய அவர் எந்த ஸ்டெப்பும் எடுக்க மாட்டார். ஆனா சண்டை போடுவாரு, சீக்கிரம் தான் சீக்கிரம் தான், செப்பல் எங்க இருக்கு, சட்டை எங்க இருக்கு, இப்படி ஒவ்வொன்றா கேட்டுட்டே இருப்பாங்க. எல்லாத்துக்கும் மேல வண்டி சாவி எங்க இருக்கு, வண்டி சாவி எங்க வச்சேன் எங்க வச்சேனே தெரியல, எங்க இருக்கு. அவர் தான் முதல் நாள் நைட்டு கொண்டாந்துருப்பார் சாவி. அடுத்த நாள் திரும்பி அவங்கள்ட்ட கேட்பாங்க, சாவி எங்க சாவி எங்கன்னு. காலையில ஒரு பெரிய போர்க்களமாவே போயிடும். அப்போ விரக்தியில சாப்பாடு வேண்டான்னு சொல்லிட்டு ஒரு உச்சகட்ட கோபத்தோட போயிடுவார். பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போச்சா போகலையா என்னாச்சுன்னே தெரியாது. அவர் மனைவி சண்டை போட்டு கிளம்பிடுவார். ஆனா வேலைக்கு போய் அவரும் சரியான நேரத்துக்கு வேலைக்கு போயிடுவார். ஆனா சாப்பிட்றாரா என்னங்கிறதுலாம் தெரியாது. வேலைக்கு போயிடுவாரு. வேலைக்கு நல்லா சந்தோஷமா பார்ப்பாரு. ஆனா அவரும் அங்கே நல்லா ஹாப்பியா இருப்பாரு. ஆனா வீட்டுல இருக்கக்கூடிய மனைவி அதையே நினைச்சு நினைச்சு, ஐயோ நம்ம வீட்டுக்காரரை திட்டி அனுப்பிச்சிட்டோமே, சண்டை போட்டோமே, இது சண்டை போட்டிருக்க கூடாது, இது நம்மளால முடிஞ்சது அவருக்கு வேலை பார்க்குற இடத்துல என்ன டென்ஷனோ என்ன ப்ரெஷரோ என்ன லோடோ, இப்படி அவங்க ஒவ்வொன்றா இமேஜின் பண்ணி பண்ணி அவங்க மனசை போட்டு வருத்திக்கிட்டே இருப்பாங்க. அவர் சண்டை போட்டு வேலைக்கு போயிட்டாரு. வேலையில சந்தோஷமா பார்க்குறாரு, பத்து பேரோட பேசுறாரு, பழகுறாரு, ஒரு கஸ்டமர்கிட்ட பேசுறாரு, அவர் மனசு அப்படியே ரிலாக்ஸ் ஆயிடுவாரு. ஆனா வீட்டில் இருக்கக்கூடிய மனைவி என்ன பண்ணுவாங்க, ஐயோ நம்ம திட்டிட்டோமே, ஐயோ சாப்பிடாம போயிட்டாரு, ஐயோ சாப்பாடு எடுத்து கொடுக்கலையே, நம்மளும் வார்த்தையை விட்டுருக்க கூடாதுன்னு நினைச்சு அவங்கள நினைச்சு நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணி அவங்க மனசை வருத்திக்கிட்டே இருப்பாங்க.
இப்ப இதுல ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படி புரிஞ்சுக்கிறான்னு பாருங்களேன். இந்த சண்டை வந்துச்சுல, யார் மேல தப்பு யார் மேல சரிங்கிறது நான் சொல்ல வரல. சரியா தப்பாங்கிறது அப்புறம், நீயா நானாங்கிறது அப்புறம். இது வந்து ஒரு ஒரு கிரிக்கெட் கிரவுண்டோ ஒரு ஃபுட்பால் கிரவுண்டோ கிடையாது. வாழ்க்கையில் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு அருமையான வாய்ப்பு இது. இப்ப வேலைக்கு போன மனுஷன் என்ன பண்ணுவாரு? நான் சொல்றது கோபம் வர்றது நல்லது. இப்ப அவரு வேலைக்கு போயிட்டார்ல, மனைவிட்ட சண்டை போட்டு வேலைக்கு போயிட்டாரு. அங்கே போனா அவர் மனசு என்ன ஆகும்? ஆகா, நம்ம மனைவியை திட்டிருக்க கூடாது, காலையில அவ்வளவு வேலை பார்க்கறாங்க, நமக்காக சின்ன சின்ன வேலைகள் எவ்வளவு வேலை நமக்காக பார்க்கறாங்க. அவங்க மனைவியை பத்தி நிறைய புரிஞ்சுக்குவாங்க. நமக்காக தானே வந்தாங்க, எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து இங்க வீட்டுக்கு வந்தவன் நம்ம அந்த வார்த்தை பேசியிருக்க கூடாது, நம்மளை நம்பி வந்தவங்க அவங்களே நம்ம இப்படி திட்டினோம் அப்படின்னு அவர் நினைச்சு நினைச்சு ஃபீல் பண்ணுவார். இந்த அம்மா வீட்டுல வந்துட்டு என்ன பண்ணும்? ஐயோ பாவம், அவர் எல்லாரையும் விட்டுட்டு நமக்காக தனியா வந்து குடித்தானே இருக்காரு, நமக்காகத்தானே நான் எல்லாம் பண்றாரு, நம்மளும் அவரை நம்பித்தானே வந்திருக்கோம், நம்ம அப்படி பேசியிருக்க கூடாது அப்படின்ட்டு என்ன பண்ணுவாங்க? அடுத்து அவருக்கு பிடிச்ச சமையல் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் மார்க்கெட்டுக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்து அவருக்கு பிடிச்ச சாப்பாடா சமையலா செஞ்சு செஞ்சு ப்ரிப்பேர் பண்ணி ரெடியா வச்சிருப்பாங்க. அவர் என்ன பண்ணுவாரு? இந்த அம்மாவை நினைச்சு நினைச்சு அவர் மனசு உருகி இந்த அம்மாவுக்கு என்ன பிடிக்கும் அப்படிங்கிறத பார்த்து, அதாவது ஓல்டு ஸ்டைல்ல அல்வா வாங்குறதோ ஒரு பூ வாங்குறதோ இல்லை, இன்னைக்கு உள்ள ட்ரெண்டு வேற மாதிரி போயிட்டு இருக்கு. அவங்களுக்கு அதிர்ச்சி கொடுக்குற மாதிரி புது புது சிந்தனைகள் புது புதுசா தோணி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி என்ன வாங்கலாம் அப்படின்னு நினைச்சு அதை வாங்கிட்டு வர்றாரு. உள்ள வரையில வந்து எத்தனை உறவுகள் இருந்தாலும் சரி, மனைவி எங்க இருந்தாலும் அந்த ஒரு ஒரு ரூமா போய் பார்ப்பாங்க. அப்படி ரொம்ப ஆர்வமா போய் பார்க்குறாரு. இவங்களை விட்டு இவங்களை மனைவி விட்டு கொடுப்பாங்களா? விட்டு கொடுக்க மாட்டாங்க. இவங்களுக்கும் தன்னம்பிக்கை இருக்கு, இவங்களுக்கும் ஒரு சுய கௌரவம் இருக்கு. அவர் என்ன பண்ணுவாரு? எல்லாம் விட்டுட்டு போய் பார்ப்பாரு. பாட்டு ஆஹ் பார்த்தோன்னே ஆஹ் அப்படின்னு சைலண்ட் ஆயிடுவாரு. அப்புறம் இந்த அம்மா என்ன பண்ணுவாங்க? அந்த பையன் இருப்பாங்களே, பையனை டேய் உங்க அப்பா சாப்பிட கூப்பிடுறா அப்படின்னு சொல்லி பசங்க மூலமா சொல்லுவாங்க. யாரு? பசங்க தான் தூது. ஏன்னா இவங்க நேருக்கு நேர் பேச மாட்டாங்களே. ஏன்னா காலையில ரெண்டு பேரும் சண்டை போட்டாங்கல்ல, அதனால இவங்க ரெண்டு பேரும் பேசிக்க மாட்டாங்க. டேய் உங்க அப்பா சாப்பிட கூப்பிடுறா அப்படின்னா, ஏன் அந்த அம்மா கூப்பிட மாட்டாங்களோ அப்படின்னு அங்கிட்டு இருந்து ஒரு இது சவுண்டு, அப்பா வாப்பா, அப்பா வாங்கப்பா சாப்பிட அப்படின்னு பையன் கூட்டியாந்து சமாதானப்படுத்தி உட்கார வைப்பாங்க. அந்த அம்மாவும் அவருக்கு பிடிச்ச சாப்பாடா ஒண்ணு ஒண்ணா எடுத்து எடுத்து வைப்பாங்க இலையில. ஏன் சாப்பிட்றது? ஏன்டா ஏன் உங்க அம்மா பேச மாட்டாங்களா? யார்கிட்ட? பையன்ட்ட. அவங்க ரெண்டு பேரும் பேசிக்க மாட்டாங்க. ஏன்னா காலையில அப்படி சண்டை போட்டு போனாங்கல்ல, பையன்ட்ட சொல்லுவா, ஏன் உங்க அம்மா பேச மாட்டாங்களோ? அதுக்குள்ள அங்கிருந்து ஏன்டா உங்க அப்பாட்ட பேசாம வேற யார்கிட்ட பேசுறது?
அப்புறம் ஏன் காலைல அப்படி சண்டை போட்டாங்கன்னா அங்கிருந்து சவுண்டு. இப்படியே அவங்க ரெண்டு பேரும் பேசி பேசி அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு புரிந்து நல்ல ஒரு புரிதல் வரும். இவங்க அவங்கள விட்டு கொடுக்காம இருக்கிறதும் இவங்க அவங்கள விட்டு கொடுக்காம இருக்கிறதும் கடைசியில பேசி சமாதானம் ஆயிடுவாங்க. இதுதாங்க ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இப்படித்தான் தேடி வரும். இப்ப புரிஞ்சுக்கிறதுக்கு வெளில கடையில எங்கேயுமே கிடைக்காது. ஒரு கிலோ ரெண்டு கிலோ வாங்கிட்டு வந்து என்னை பத்தி புரிஞ்சுக்கணும்னு யாரும் சொல்ல முடியாது. இந்த மாதிரி வாய்ப்புகள் வரையில நமக்கு என்ன பாசிட்டிவா இருக்கு, நமக்கு என்ன நல்ல எண்ணங்களா இருக்கு, அவங்கள்ட்ட என்னென்ன அப்சர்வேஷன் இருக்கு, அதெல்லாம் தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை மாத்திக்கணும். ஸோ உங்க குடும்பத்திலையும் சண்டை நடக்குதா? அப்படி சண்டை நடந்தா நீங்க அவங்கள பத்தி என்ன புரிஞ்சுக்கிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பா நோட் பண்ணுங்க. உங்களுடைய வாழ்க்கையிலேயே ஒரு மாற்றம் வரும். மாற்றம் வந்தா கண்டிப்பா ஒரு வெற்றி நிச்சயம். இப்ப சொல்லுங்க, குடும்பத்துல சண்டை வர்றதா நல்லதா கெட்டதா? என்னை பொறுத்த வரைக்கும் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். அப்பதான் அந்த வாழ்க்கை துணையை பத்திய இன்னும் நிறைய ஒரு புரிதல் நிறைய வரும். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறந்துடாம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.